பெரியபாளையம் பவானி அம்மன் கோவில் உருவான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? பெரியபாளையம் கோவில் உள்ள இடம் ஆதி காலத்தில் புற்றுமேடாக இருந்த இடமாகும். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆந்திராவில் உள்ள பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்தவர்கள் வளையல் விற்பதற்காக சென்னைக்கு வருவார்கள். பெண்களின் கையில் வளையல் போட்டு விட்டவுடன் மங்களகரமாக வாழ்த்துவதற்கு அறிகுறியாக வளையல் அணிந்த பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பார்கள். ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு நடைபயணமாக ஆந்திராவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பிறகு பெரியபாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து சற்று நேரம் தூங்கினார். சிறிது நேரம் கழித்து கண் விழித்தார். அருகில் வைத்திருந்த வளையல் மூட்டை காணாததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். அங்கும் இங்கும் தேடினார். வளையல் மூட்டை கிடைக்கவில்லை. அப்போது அவரது கண்ணில் பெரிய பாம்பு புற்று தென்பட்டது. சந்தேகத்துடன் அங்கு சென்று பார்த்தார். வளையல் மூட்டை அங்கு கிடந்தது. ஒரு கம்பை எடுத்து வந்து வளையல் மூட்டையை எடுக்க முயன்றார். அவரால் முடியவில்லை. அதற்கு மேலும் அங்கு நிற்க துணிவு இல்லாத அவர் தன் வீட்டுக்கு திரும்பினார். அன்றிரவு அவர் கனவில் பவானி அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகாதேவி, பெரியபாளையத்தில் பவானியாக அவதாரம் எடுத்துள்ளேன். உன் வளையல் மூட்டை விழுந்துள்ள புற்றில் சுயம்புவாக கோவில் கொண்டுள்ளேன். நீ மீண்டும் உடனே அங்கு வந்து என்னை தினமும் வணங்கி வழிபட ஒரு கோவில் எழுப்பு என்று உத்தரவிட்டாள். மறுநாளே வளையல், மஞ்சள், குங்குமம் மூட்டைகளுடன் சென்னைக்கு புறப்பட்டார். பெரியபாளையம் வந்ததும் அந்த புற்றை பார்த்தார். அந்த பகுதி ஊர் மக்களை அழைத்து அம்மன் கனவில் உத்தரவிட்டதை கூறினார். வளையல் வியாபாரி சொன்னதும் குங்குமம் மூட்டைகளுடன் சென்னைக்கு புறப்பட்டார். பெரியபாளையம் வந்ததும் அந்த புற்றை பார்த்தார். அந்த பகுதி ஊர் மக்களை அழைத்து அம்மன் கனவில் உத்தரவிட்டதை கூறினார். வளையல் வியாபாரி சொன்னதும் கடப்பாரை எடுத்து வந்து புற்றை இடித்து அகற்றத் தொடங்கினார்கள். பாதி புற்று இடிக்கப்பட்ட நிலையில் ஒரு சத்தம் கேட்டது. கடப்பாறையில் ரத்தம் காணப்பட்டது. அதோடு புற்றிலிருந்து ரத்தம் வழிந்தது. அதை பார்த்து பயந்தபடி புற்றை முழுமையாக அகற்றி பார்த்தனர். அதற்குள் சுயம்பு ஒன்று இருந்தது. அதன் மேல் பகுதியிலிருந்து தான் ரத்தம் வந்து கொண்டிருந்தது. உடனே வளையல் வியாபாரி தன்னிடமிருந்த மஞ்சளை எடுத்து ரத்தம் பீறிட்டு வந்த இடத்தில் வைத்து அழுத்தினார். மறுநிமிடம் ரத்தம் நின்று போனது. இதையடுத்து அந்த இடத்தில் சுயம்புவை மூலமாக கொண்டு அம்பிகைக்கு கோவில் கட்டப்பட்டது. கோவில் கருவறையில் சுயம்பு மீது வெள்ளி கவசமிடப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. தற்போதும் அந்த கவசத்தை அகற்றிவிட்டு பார்த்தால் சுயம்பு உச்சியில் கடப்பாறை பட்ட காயத்தின் வடுவை காணலாம். இப்படி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட பெரியபாளையத்து பவானி அம்மன் தன்னை நம்பி நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்கி ஆசீர்வதித்து.